நமஸ்காரம். ஒரு குழந்தை ஒரு வருஷம் fail ஆயிடுத்து அப்படின்னா அது யார் பொறுப்பு? கண்டிப்பாக அந்த ஸ்டூடெண்ட் தான் பொறுப்பு. நான் fail ஆகிடுத்தேன்னா அப்படின்னு பேசும்பொழுதே அது 9த்தோ 10த்தோ 11த்தோ இல்லைன்னா 12த்தோ பற்றி தான் இருக்கும் இல்லையா? யார் பொறுப்பு? ஸ்டூடெண்ட் பொறுப்பு. சரி, வேறு யாருக்காவது பொறுப்பு இருக்கா? கண்டிப்பாக இருக்குது. ஒரு டீச்சராக நான் என்ன சொல்ல போகிறேன்னு நினச்சிட்டு இருக்கேன், பேரண்ட்ஸோட பொறுப்புன்னு தானே? அப்படி இல்லை, பேரண்ட்ஸுக்கும் பொறுப்பு இருக்குது, டீச்சர்ஸுக்கும் பொறுப்பு இருக்குது, அந்த பள்ளிக்கூடத்துக்கும் பொறுப்பு இருக்குது. ஏன்னா இந்த பாடத்தை எடுத்து படித்து பாஸ் பண்ணி நம்மளை நம்மளே உயர்த்திக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை இவ எல்லாரும் சேர்ந்து விதைக்கவே இல்லை. பிரின்சிபலும் சேர்த்து தான் அந்த எண்ணத்தை புத்தியில் விதைக்கவே இல்லை. அந்த குழந்தைக்கு லைஃப்பில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும், படிப்புனுடைய முக்கியத்துவம் என்னங்கிறதையே சொல்லி கொடுக்காம அதை 9வது வரைக்கும், 10வது வரைக்கும், 11வது வரைக்கும், 12வது வரைக்கும் physics, chemistry, botany, zoology, Tamil, English இந்த மாதிரியே சொல்லி கொடுத்து, மேத்தமேட்டிக்ஸு இந்த மாதிரியே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து மார்க் மிஷினாக ஆக்கிட்டோமே ஒழிஞ்சு வேற ஒன்றும் அவமே ஆக்கலை. சரி, நாங்கள் தான் லட்ச லட்சமாக ஃபீஸ் கட்டுறோமே, ஸ்கூல் தானே அந்த பொறுப்பு எடுத்துக்கணும். எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியும்? ஒரு டே ஸ்காலருக்கு எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியும்? நான் சில சமயம், இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாகவே இது நான் சொல்கிறேன், பேரண்ட்ஸ் கிட்ட கேட்பேன், ஏன் உங்கள் குழந்தை லேட்டாக வந்திருக்கு இன்னைக்கு? அவள் எழுந்திருக்கவே மாட்டேங்கிறா மேடம், எழுப்புறதுக்கே அரை மணி நேரம் ஆறுது. அந்த குழந்தைய கேட்பேன், ஏன் இன்னைக்கு லேட்டு? எங்கள் அப்பா தூங்கி எழுந்துன்னு வந்து என்னை ட்ராப் பண்ண லேட்டு அப்படிங்கும், எங்கள் அம்மா சமைக்க லேட்டு அப்படிங்கும். எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னா, இப்போ இதை மூணுமே நீங்கள் அவ ஆத்துக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தப்புன்னு தோணும். எங்கேயோ டைம் மேனேஜ்மெண்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. இது காலம்பரை எழுந்துட்டு டயத்துக்கு ஸ்கூலுக்கு வரதுலேருந்து ஆரம்பித்து சாயங்காலம் போய் இன்றைக்கி என்ன பாடம் நடத்தினான்னு ரிவிஷன் பண்ணுறது வரைக்கும் அது பண்ணுறதான்னு பார்க்க வேண்டிய பொறுப்பு பேரண்ட்ஸ்க்கு இருக்குது. பண்ணலை, வந்தோன்னே அம்மா கிட்டேருந்து மொபைலை பிடிங்கிட்டு உட்காந்துடுறதுன்னு வச்சுக்கோமே ஒரு எக்ஸாம்பிளுக்கு, குடிங்க அப்படின்னு சொல்லி மொபைலை பிடிங்கின்னு உட்காந்துன்னுடுறது. என்ன பண்ணுவது?
எனக்கு ஒரு அம்மா சொன்னா, எவ்ரி டைம் இதான் என் பையன் பண்ணுறான், அதனால் அவன் ஸ்கூல் விட்டு வரத்துக்குள்ளே எனக்கு மொபைலை பார்த்து என்னென்னலாம் பண்ணிக்கணுமோ அதெல்லாம் நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு. அப்போது வீடு அந்த குழந்தைக்கு அனுகூலமாக இல்லை. ஃபீஸு கட்டுறது மட்டும் பொறுப்பில்லை, மொபைலை வச்சுட்டு உட்காராதே அப்படின்னு புஸ்தகத்தை எடுன்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு அம்மாவுக்கு இருக்குது. ஒரு அம்மா எனக்கு சொன்னா, நீ எல்லாம் படிச்சிருக்கியா, உனக்கெல்லாம் இதை பற்றி ஏதாவது தெரியுமா, வேலையை பாரு, சமைக்கிற வேலையை பாரு அப்படின்னு என் பொண்ணு சொல்கிறா மேடம். நான் இவ்வளோ படித்ததில்லை, 10வது வரைக்கும் படித்ததில்லை, அதனால் அவளை படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லைன்னு சொல்கிறா அப்படின்னு. சில வீடுகளில் அப்பாவையுமே பையன் சொல்கிறான், நீ என்ன என்ன படிச்சிருக்கேன்னு நீ பேசுகிற, போ, இதை பற்றிலாம் உனக்கு புரியாது அப்படின்னு. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்வேன், சோறு நீங்கள் போடுறீள், இருக்க இடம் நீங்கள் கொடுக்குறீள், துணிமணி நீங்கள் வாங்கி கொடுக்குறீள், விளையாடுறதுக்கு சாமான் பொம்மையெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்குறீள், வேணுங்கிறப்போ ஃபோனும் மொபைலும் டிவியும் நீங்கள் கொடுக்குறீள், அதுக்கு எங்கே வெளில போகணுமோ அங்கே கூட்டின்னு போகிறேள், லட்ச லட்சமாக ஃபீஸு கட்டி பள்ளிக்கூடத்தில் படிக்க வைக்கிறேள். அப்புறம் எப்படி அந்த குழந்தைகள் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை? 200% டிபெண்ட் ஆச்சே. அதுகளில் பாதி பேர் இண்டிபெண்ட்டாக எதுவுமே பண்ணிக்க தெரியாமல் இருக்காளே. ஷூ ரெடி பண்ணுறதுலேருந்து ஸ்கூல் பேக் ரெடி பண்ணுறதுலேருந்து நீங்கள் தானே பண்ணி வைக்க வேண்டியிருக்கு அதுகளுக்கு. டோட்டலி டிபெண்ட் ஆச்சே. இந்த வாய் மாத்திரம் எங்கேருந்து வருது அதுகளுக்கு? எவ்வளோ பெரிய லாங் ரோப் நம்ம கொடுக்குறோம் பாருங்க குழந்தைகளுக்கு. நம்ம குழந்தைகள் தான் தலை வச்சுன்னு டான்ஸ் ஆட வைக்க முடியும். அதுக்காக அந்த குழந்தைகளுக்கு ஆரம்பத்துலேருந்து பெத்தவாளுக்கு மரியாதை சொல்லி மரியாதை கொடுக்கணும்னு யார் சொல்லணும்? நம்ம தான் சொல்லணும். பக்கத்து வீட்டிலேருந்து வந்து சொல்ல போகிறா, நம்ம தான் சொல்லணும். ஓகே, இந்த குழந்தைகள் வீட்டில் படிக்கல, ஸ்கூலில் டீச்சர்ஸ் படி படிங்கிறா, படிச்சியா படிச்சியாங்கிறா, ஃபோன் எடுத்துன்னு உட்காந்து இன்ட்டியா அப்படிங்கிறா, நீ அண்ணன் பண்ணியா, நீ விளையாட போயிட்டியா, இது பண்ணிட்டியா, படிக்கலையா அப்படிலாம் கேட்குறா. எல்லாம் நடக்கிறது. ஸ்கூல் ஹவர்ஸில் படிக்க வைக்கிறா, வீட்டுக்கு போனால் அதை படிக்கிறது இல்லை. சில கண்ட்ரீஸில் பாஸ் மார்க் அப்படிங்கிறது 90% 95% இருக்குது. 100க்கு பர்சன்ட்டுன்னா என்ன அதானே. நம்ம நாட்டில் 35 மார்க் வாங்கினா பாஸ் மார்க் இல்லையா? வீட்டில் தான் படிக்காமல் உருப்படாமல் போயின்னு இருக்குது. 35 மார்க்குக்கு ஜூன்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் அந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸால் ப்ரிப்பேர் பண்ண முடியாதா?
ஒரு சப்ஜெக்டுக்கு ஒரு நாளைக்கு அரை மார்க்குக்கு ப்ரிப்பேர் பண்ணாலே வருஷ கடைசியில் அது 40-50 மார்க் வாங்கிடுமே. கொஞ்சம் ரெகுலராக வர குழந்தையா இருந்தா அந்த டீச்சர்ஸ் ப்ரிப்பேர் பண்ண முடியாதா? எங்கேயோ ஒரு குழந்தை fail ஆகுறது நம்ம ஸ்கூல்லன்னா, அது என் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, யார் ஸ்கூலாக இருந்தாலும் சரி, நான் வேலை பார்க்குற ஸ்கூல், என் ஸ்கூல்னால் நான் வேலை பார்க்குற ஸ்கூலாக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாரும் தான் பொறுப்பு. அதுக்கு fail ஆகிட்டோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அடுத்த கிளாஸ் போயிட்டா நம்ம இதே கிளாஸில் இருக்கோங்கும் போது இடி இறங்கின மாதிரி இருக்குது. அந்த குழந்தை முகத்தை பார்க்கவே முடியல நம்மளால். சரி மேம், அப்படி ஒரு வருஷம் fail ஆனால் தானே புத்தி வரும் அப்படி சொல்கிறோம் நம்ம, இருக்கு அப்படிதான். ஆனால் அந்த தோல்விக்கு பின்னாடி நம்ம எல்லாரும் காரணமாக இருக்கோம். எங்கேயோ ஒரு வலி, ஒரு எந்த குழந்தை fail ஆனாலும் ஒரு வலி. ஒரு குழந்தை fail ஆச்சுன்னா அந்த பெட்ரோல் fail ஆன மாதிரி தான், அந்த டீச்சர்ஸ் கண்டிப்பாக fail ஆன மாதிரி தான். சக்ஸஸ்னால் மாத்திரம் என் ஸ்டூடெண்ட்டு டாப் ரேங்க்கு, என் ஸ்டூடெண்ட் சென்டம் சொல்லிக்கிறோமோன்னோ, என் புள்ள என் பொண்ணு சென்டம் ஸ்டேட் ரேங்க்கு சொல்லிக்கிறோமோன்னோ, அதில் நம்ம பங்கு எடுத்துக்கிறோமோன்னோ. அப்போ ஃபெயிலியர்ஸ்லேயும் நம்மளோட பங்கு கண்டிப்பாக இருக்குது. எந்த குழந்தை fail ஆனாலும் அந்த குழந்தையினுடைய ஃபெயிலியரில் நம்மளுக்கு பங்கு இருக்குது. அது fail ஆக ஆக தப்பான வழியில் போக போக ஒரு குழந்தை மொபைல் கேமே ஆடி எடுத்து பைசா வச்சு அம்மா பைசா அப்பா பைசா, அந்த டீச்சருக்கு என்ன வழி? இந்த மாதிரி ஏன் ஆடித்துன்னு கேட்டாக்கா, என் காசில் தானே மேடம் ஆடித்து, நான் கண்டிச்சுக்கிறேன், நீங்கள் கண்டிக்காதீங்கன்ட்டு அம்மா. அந்த டீச்சருக்கு அந்த குழந்தை மேலே இன்ட்ரெஸ்ட் போயிடுத்துன்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்படி போகக்கூடாது. அந்த பேரண்ட்டே சொன்னால் கூட என் காசு தானே மேடம், என் புள்ள தானே, நான் கண்டிச்சுக்கிறேன், நீங்கள் இதை வீட்டில் நடக்கிறத பற்றி நீங்கள் கண்டிச்சு பேசாதீங்கன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது என்ன வீட்டில் நடக்கிறதா? இன்றைக்கி அது விளையாடுவோம், நாளைக்கு கிளாஸ்லேருந்து 2 பேரும் சேர்த்து விட்டு இன்சென்டிவ்ஸு ஏதோ இருக்குமே அந்த மாதிரி பார்த்துக்குவோம். இது எல்லா இடத்துக்கும் பரவுமே. எனக்கு என்னன்னு எப்படி இருக்க முடியும் ஒரு டீச்சர்? இந்த உலகத்தில் யார் வேணால் எனக்கு என்னன்னு இருக்கலாம், டீச்சர் மட்டும் இருக்கவே முடியாது. சக்ஸஸ் மட்டும் இல்லை, failure is also shared between parents and the teacher. 100% failure, 40% teachers, 40% parents, 20% அந்த சைல்டு. அப்படிதான் ரேஷியோ இருக்கும். நமக்கு தான் பொறுப்பு இருக்கு. புரிஞ்சு நடந்துக்கலாம். இது நம்மளுக்கு நம்மளே சொல்லிக்கிறோம். நமஸ்காரம்.